நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து ரஷ்யா உக்ரைன் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதல் வந்துட்டு நிகழ்த்தினாங்க. நூறு மிசைல்ஸ், நூறு ட்ரோன்ஸ்ன்னு சொல்லிட்டு பா பெரிய தாக்குதல் அது. இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரஷ்யா வந்து உக்ரைன் மீது அவங்களுடைய தாக்குதல் வந்து தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. நேற்று அளவுக்கு ஒரு பெரிய தாக்குதல் இல்லை, ஆனாலும் இன்றைக்கும் மிசைல் அண்ட் ட்ரோன் அட்டாக் அப்படின்றது நடைபெற்று இருக்கு. நண்பர்களே, இந்த உக்ரைன் ரஷ்யா போர் பிரச்சனை சம்பந்தமான ஒரு சில முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். பெலாரஸ்க்கு வந்துட்டு உக்ரைன் விடுத்த எச்சரிக்கை, அப்புறம் வந்து இப்போ பெல்குராட் பகுதிக்குள்ள வந்துட்டு உக்ரைன் நுழைய முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து இன்னும் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை வந்துட்டு நான் சொல்ல போகிறேன். என்னன்னா, நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து நேற்று எக்ஸ் வலைதளத்தில் ஒரு ட்வீட் வந்துட்டு போடுறாரு. இன்னைக்கும் எக்ஸ் வலைதளத்தில் ஒரு ட்வீட் வந்துட்டு போடுறாரு. ரெண்டுமே முக்கியமான பதிவுகள். நேற்று வந்து அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் ஜோ பைடன் கிட்ட வந்துட்டு நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு ரஷ்யாவினுடைய பிரசிடென்ட் புட்டின் கிட்ட வந்துட்டு நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஜோ பைடன் அவர்கிட்ட வந்துட்டு என்ன பேசியிருக்கிறார் அப்படின்ற அந்த விஷயத்துக்கு வந்துட்டு வருவோம். அவங்க ஒரு பெரிய ஃபோன் காலில் என்னென்னலாம் டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படின்றது நம்மளுக்கு டீட்டெயில்டாக வந்து தெரியாது. இருந்தாலும் நம்மளுடைய பிஎம் போட்டிருக்கக்கூடிய ட்வீட் அதன் அடிப்படையில் வந்துட்டு பார்க்குறப்போ பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் சம்மந்தமாக நம்மளுடைய பிஎம் வந்து பெரிய அளவுக்கு பேசியிருக்கிறார் அப்படின்றது வந்து தெரியுது. ஸோ அவர் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கிறது, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் வந்துட்டு பேசணும், உக்ரைனில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் சம்பந்தமாக வந்துட்டு பெரிய அளவுக்கு டிஸ்கஸ் பண்ணோம், இது உக்ரைனில் திரும்புவதற்கு இந்தியாவினுடைய ஆதரவு இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து நம்மளுடைய பிஎம் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. அதற்கடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம், பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் சம்மந்தமாக டிஸ்கஸ் பண்ணோம். அடுத்து அது ஒரு தனி பத்தியில் வந்துட்டு வருது. அங்கே வந்து பங்களாதேஷில் அமைதி வந்து கூடிய சீக்கிரம் திரும்புவதற்கும் அங்கே இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ், குறிப்பாக இந்துக்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்வது சம்பந்தமாக வந்துட்டு நான் பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. சம்மந்தமாக டிஸ்கஸ் பண்ணேன் அப்படின்னு வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதில் நிறையா விஷயங்கள் இருக்குது நண்பர்களே. அப்படியே அந்த லைனுக்கு இடையில ரொம்ப டீட்டெயிலாக வந்துட்டு நம்ம இதை ரீட் பண்ணலாம். என்னன்னா, பங்களாதேஷில் நடக்கக்கூடிய விஷயம் சம்பந்தமாக அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் கிட்ட வந்துட்டு நம்மளுடைய பிஎம் பேசியிருப்பது வந்துட்டு தொடர்புடைய ஒரு விஷயம்தான். இப்போ எல்லாருமே சொல்றது வங்கதேசத்தில் நடந்த ஆட்சி மாற்றத்திற்கு முக்கியமான காரணம் அமெரிக்கா, அவங்களுடைய பப்பட்டு தான், அவங்களுடைய அந்த கைக்கூலிகள் தான் இப்போ வந்து அங்கே ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது எல்லாருமே வந்துட்டு சொல்றாங்க. ஈவன் காங்கிரஸ் எம்பி சசி தரூர் வந்துட்டு என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய வங்கதேசத்தினுடைய பிரைம் மினிஸ்டர் முகமது யூனிஸ் வந்துட்டு அமெரிக்காவோட க்ளோஸ் அப்படின்லாம் வந்துட்டு அவர் சொல்லியிருந்தார். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ யார்கிட்ட சொன்னா அழுத்தம் வந்து இன்னமும் ஸ்ட்ராங்காக வந்துட்டு போகுமோ அவங்க கிட்ட சொன்னாதான் வேலை நடக்கும். இப்போ அமெரிக்கா வந்து முகமது யூனிஸ் கிட்ட சொன்னாதான் அந்த பாதுகாப்பை, மைனாரிட்டிஸ்க்கு உண்டான அந்த பாதுகாப்பை வந்துட்டு கொடுப்பாங்க. மாஸ்டர் கிட்ட சொல்றது தான் பிரயோஜனம். ஸோ அதனால இப்போ அமெரிக்கா கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை வந்துட்டு நம்ம வலியுறுத்தி இருக்கணும். இது மட்டும் இல்லாமல் ஒரே கல்ல ரெண்டு மாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கிட்ட சொல்றதுனால இந்துக்களினுடைய பாதுகாப்பு பெரிய அளவுக்கு உறுதி செய்யப்படுது. இன்னொரு விஷயம் வந்து அமெரிக்கா தான் இந்த விஷயத்துல சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, வங்கதேசத்துல நடந்திருக்கக்கூடிய ஆட்சி மாற்றத்திற்கும் அமெரிக்காவுக்கும் பெரிய தொடர்பு இருக்குது அப்படின்றத சொல்லாம நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு ஒரு ட்வீட்டின் மூலமாக, ஒரு பதிவின் மூலமாக வந்துட்டு சொல்லிட்டாரு. நிறைய பேர் நம்மளுடைய பிரதமரினுடைய பதிவுக்கு கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ அப்பட்டமா வந்துட்டு தெரியுது அமெரிக்கா தான் இந்த விஷயத்துக்கு பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்றது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கருத்து பதிவிட்டு இருந்தாங்க.
ஸோ எப்படியோ அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு வந்துட்டு ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை வந்துட்டு ஏற்பட்டால் சரி. நிறைய வீடியோஸ் வந்துட்டு நம்ம சோஷியல் மீடியாவில் வந்துட்டு பார்த்தோம். அங்கே ஏற்பட்ட அந்த வன்முறை, மைனாரிட்டிஸ் மேலே வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள் தாக்குதல் நிகழ்த்துறது. நேற்று கிருஷ்ண ஜெயந்தியை கூட வந்துட்டு பெரிய அளவுக்கு அங்கே ஹிந்துக்கள் வந்து செலிப்ரேட் பண்ண முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டதாக வந்துட்டு சொல்கிறாங்க. வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய ஹிந்துஸ் அசோசியேஷனும் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெளியே ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு விட்டுருந்தாங்க. இவ்வளோ தாக்குதல்கள் இந்துக்கள் மீது தொடுக்கப்பட்டிருக்கு, இத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்ற வந்துட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. முகமது யூனிஸும் வந்துட்டு சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி மைனாரிட்டிஸ் மீது வந்து தாக்குதல் தொடுக்கப்பட்டிருக்கு, இது தொடர்ந்தா நான் வந்துட்டு பதவி விலகிருவேன் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருந்தாரு. ஸோ இங்கே நடக்கக்கூடிய விஷயத்தை பற்றி தான் வந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னமும் நான் திருப்பி சொல்லிக்கிறேன், அங்கே அப்படி ஒரு விஷயமே நடக்காத மாதிரி வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதான் ஒரு பெரிய வேதனையை வந்துட்டு ஏற்படுத்துது. ஸோ இப்போ அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போகிற அளவுக்கு அங்கே நிலைமை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சீரியஸாக வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயம்லாம் நம்ம கொஞ்சம் அசால்ட்டாக எடுத்துட்டு நம்ம கண்டுகொள்ளாமல் இருந்திருந்தோம் அப்படின்னா அங்கே நிலைமை வந்துட்டு இன்னமும் மோசமாக இருக்கும் நண்பர்களே. சரி, இப்போ அடுத்த விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். என்ன அப்படின்னா, புட்டின் அவர்கள்கிட்ட இன்னைக்கு நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் வந்துட்டு பேசியிருக்கிறாரு. புட்டின் அவர்கள்கிட்ட பேசின விஷயம் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா, முக்கியமா இப்போ நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் உக்ரைன் போயிட்டு வந்துட்டு வந்தாரு. ஸோ அங்கே அவர் பார்த்து உக்ரைன் என்னென்ன விஷயங்கள் சொல்றாங்க, அங்கே அவர் வந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டாரு, உக்ரைனுடைய அந்த ஒரு நிலைமையை, உக்ரைன் சொல்ல விரும்புகிற அந்த விஷயங்களை வந்துட்டு ரஷ்யா கிட்ட கன்வே பண்ண மாதிரி வந்துட்டு தெரியுது. அவருடைய பதிவு அதை தான் வந்துட்டு உணர்த்துது. ஸோ அவருடைய அனுபவங்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரி அமைதி அப்படின்றது வேணும், கூடிய சீக்கிரம் அமைதி திரும்பணும் அப்படின்றத புட்டின் அவர்கள்கிட்ட நம்மளுடைய பாரத பிரதமர் வலியுறுத்தினதாக வந்துட்டு தெரியுது நண்பர்களே. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஜனநாயக நாடு, நம்ம பங்குக்கு அமைதி திரும்புவதற்கு சிறிய முயற்சி, நம்மளால முடிஞ்ச முயற்சியை செய்வோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்துட்டு ஒரு சில முயற்சிகளை வந்து மேற்கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. ஸோ தான் ரெண்டு முக்கியமான விஷயம். நேற்று ஒரு பெரிய ஃபோன் கால், இன்னைக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஃபோன் கால். ஸோ அடுத்து உக்ரைன் ரஷ்யா போர் விஷயத்துக்கு வந்துட்டு நான் வரேன் நண்பர்களே. இப்போ உக்ரைனுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்து ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி ஒரு பெரிய எச்சரிக்கையை வந்துட்டு விடுத்திருந்தாங்க. உங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு தெரியும். அவங்க வந்து பெலாரஸ்க்கு வந்து என்ன ஒரு பெரிய எச்சரிக்கை வந்து விடுத்திருந்தாங்க அப்படின்னா, மாஸ்கோவினுடைய ப்ரெஷர்னால தவறான காரியங்களை வந்துட்டு செஞ்சிடாதீங்க, அப்போ நாங்கள் எங்கள் நாட்டை பாதுகாத்துக் கொள்வதற்காக வந்துட்டு உங்கள் மீது தாக்குதல் நிகழ்த்த வேண்டியது வரும், சரியான பதிலடி கொடுக்க வேண்டியது வரும் அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்திருந்தாங்க. பெலாரஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மிகப்பெரிய லெவலில் உக்ரைனுடைய வடக்கே உக்ரைன் பெலாரஸ் பார்டரில் வந்துட்டு படைகளை வந்து கூச்சி வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களோட உக்ரைனோட பார்டர்லேருந்து வெறும் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு ஆர்டிலரி யூனிட்ஸ் வந்துட்டு நிறுத்தி வச்சிருக்கிறாங்க, டேங்க்ஸை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க, மல்டிபிள் ராக்கெட் லான்ச் சிஸ்டமை வந்துட்டு நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து முன்னாள் வேக்னர் ட்ரூப்ஸில் இருந்த, வேக்னர் குரூப்பில் இருந்த சோல்ஜர்ஸும் வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி உக்ரைனுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ட்ரூப்ஸை வந்துட்டு பெரிய அளவுக்கு இப்போ உக்ரைன் வந்து வாட்ச் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு சைக்காலஜிக்கலா உக்ரைன் மீது ஒரு பெரிய ப்ரெஷரை போடுவதற்கு வந்துட்டு ரஷ்யா நினைச்சு வந்துட்டு இருக்காங்க. வடக்கு பகுதியிலையும் பெரிய அளவுக்கு ட்ரூப்ஸ் பில்டப் ஆகி இருந்தது அப்படின்னா உக்ரைன் வந்து ஓரளவுக்கு அச்சப்படுவாங்க. ஸோ அந்த பயத்தை கொடுப்பதற்காக தான் வந்துட்டு இந்த விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. திடீர்னு வடக்கு பகுதியிலிருந்து உக்ரைன் மீது ஒரு போர் தொடுக்கப்பட்டால் அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்துட்டு ஏற்படுத்தும். அது வந்து ரெண்டு நாடு ஒரு நாட்டை வந்துட்டு அடிக்கிறது அப்படின்றது வந்துட்டு அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்துட்டு மாறும். நேட்டோவினுடைய படைகள் வந்து உள்ள வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே வந்துட்டு இருக்கு. இதை காரணமாக வச்சுக்கிட்டு போலாண்ட்ல இருந்து அப்புறம் இன்னும் ஒரு சில நேட்டோ மெம்பர் கண்ட்ரீஸ்ல இருந்து சோல்ஜர்ஸ் வந்துட்டு உக்ரைனுக்குள்ள வந்து உக்ரைனுக்காக சண்டை போடுவதற்கான வாய்ப்புகளும் வந்துட்டு இருக்கு. அதனால ரஷ்யா பெலாரஸை வச்சுக்கிட்டு இந்த தவறை வந்து செய்ய மாட்டாங்க அப்படின்னு வந்துட்டு நான் நினைக்கிறேன். புட்டின் அவர்கள் வந்துட்டு ரொம்ப ப்ராக்டிக்கலாக யோசிக்கக்கூடிய ஒரு நபர். சரி, இது ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ரஷ்யா இன்னைக்கும் வந்துட்டு உக்ரைன் மீது மிகப்பெரிய தாக்குதலை வந்துட்டு தொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து மிசைல்ஸ் அப்புறம் எண்பத்தோரு ட்ரோன்ஸை வந்து செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு வந்து உக்ரைன் மீது லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இதுல ஒரு சில மிசைல்ஸை மட்டும்தான் உக்ரைனால இன்டர்செப்ட் பண்ண முடிஞ்சது. அஞ்சு மிசைல்ஸ் தான் வந்துட்டு இன்டர்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. மீதி மிசைல்ஸ்லாம் வந்துட்டு பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த கின்னால் ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அதை வந்து இன்னமும் உக்ரைனால பெரிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்துட்டு வச்சிருந்தாலும், பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சிருந்தாலும் அதை வந்துட்டு தடுத்து நிறுத்த முடியல நண்பர்களே. அதனால தான் உக்ரைன் வந்து அமெரிக்கா கிட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அந்த லான்ச்சரே வந்துட்டு நாங்கள் அடிச்சிடுறோம், அங்கிருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி நாங்கள் காலி பண்ணிடுறோம், அப்பதான் எங்களை நாங்கள் காப்பாற்றிக்க முடியும் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. ஸோ இப்படி நிலைமை வந்து ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து ரஷ்யா நடத்தின தாக்குதலில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலு பேர் வந்துட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. ரஷ்யா நடத்தின தாக்குதல்னால வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பவர் சப்ளை டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்ற வந்துட்டு நான் நேற்று வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். பவர் சப்ளை மட்டும் இல்லை, பல நகரங்களுக்கு குடிநீர் விநியோகமும் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறதா வந்துட்டு சொல்றாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டொனஸ்கில் இருக்கக்கூடிய பொக்ரோஸ்க் அப்படின்ற ஒரு முக்கியமான நகரம், ஒரு பெரிய நகரம், அது வந்து நிறையா இடத்தோட ஒரு மிட் பாயிண்ட், ஒரு ஜங்ஷன் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கனத்த இதயத்தோட அந்த நகரத்தை விட்டு வெளியே கிளம்பிட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ரஷ்யா வந்து அந்த நகரத்துக்கிட்ட வந்துட்டு வந்துட்டாங்க. வெறும் பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் அந்த நகரம் வந்து ரஷ்யாவினுடைய ஆர்ட்லரி அட்டாக்குக்கு ஆளாகும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூறப்படுது. முதல்ல உக்ரைன் வந்துட்டு பெரிய அளவுக்கு எச்சரிச்சப்போ அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த இடத்த விட்டு போவதற்கு வந்து தயக்கம் காட்டாங்க. எல்லாத்துக்குமே அவங்களுடைய வீட்டை விட்டு போகிறப்போ வந்துட்டு எப்படி இருக்கும்னு நீங்கள் நினச்சி பாருங்க. இப்போ நம்ம வந்து இது ஒரு செய்தியாக வந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் அதே விஷயம் அவங்களுக்கு நடக்கிறப்ப தான் அந்த கஷ்டம் வந்துட்டு தெரியும். ஸோ எல்லாம் அவங்களோட வீட்டை விட்டு கிளம்புறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டு கிளம்பிட்டு இருக்கிறாங்க. இனிஷியலாக அவங்க யாரும் கிளம்பல. ஆனால் இப்போ வந்து அவங்க வெக்கேட் ஆவதற்கு ரெண்டு வாரம் தான் டைம் அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைன் வந்து ஒரு கெடு விதிச்சதுனால இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலாயிரம் பேர் வந்துட்டு வெளியே கிளம்பிட்டாங்க. அதில் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் வந்து குழந்தைகள். ஸோ குழந்தைகளை தான் வந்துட்டு பெரிய அளவுக்கு பாதுகாப்போடு வந்துட்டு வெளியே அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் அந்த நகரத்தை விட்டு கிளம்புவாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூறப்படுது. ஸோ அந்தளவுக்கு ரஷ்யா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய அஃபென்சிவ் ஆப்ரேஷனை டொனஸ்கில் வந்து தொடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது ஒட்டுமொத்த டொனஸ்கையும் வந்துட்டு பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு புட்டின் அவர்கள் பெரிய அளவுக்கு உறுதியாக வந்துட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் அந்த கர்ஸ்க் மாகாணத்தில், ரஷ்யாவினுடைய கர்ஸ்க் மாகாணத்துக்குள்ள உக்ரைன் வந்து உள்ள நுழைஞ்சு மூணு வாரம் வந்துட்டாச்சு. அங்கே பயங்கரமான இன்டென்ஸ் பேட்டில் வந்துட்டு நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு. ரெண்டு சைடுக்குமே வந்துட்டு பேரிழப்பு ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. ரஷ்யா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அங்கே நிலைமை வந்துட்டு மோசமாக தான் இருக்கு, இருந்தாலும் உக்ரைனுடைய அந்த முன்னேற்றத்தை நாங்கள் தடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ரஷ்யா சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ரஷ்யா இன்னொரு விஷயம் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அந்த கர்ஸ்க் மாகாணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல்குராட் மாகாணத்துக்குள்ள உக்ரைன் உள்ள நுழைவதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய ஒரு சில அட்டம்ஸ், ஒரு சில முயற்சிகள் வந்து தோல்வியில் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பெல்கோராட் பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய பார்டர் ஏரியாவில் உக்ரைன் பெரிய அளவுக்கு வந்துட்டு படைகளை கூச்சி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கர்ஸ்கில் பெரிய பிரச்சனை, பெல்கோராட் பார்டர் ஏரியாவில் பெரிய பிரச்சனை, இன்னொரு பக்கம் டொனஸ்கில் வந்துட்டு ரஷ்யா பெரிய அளவுக்கு வந்து தாக்குதல் நிகழ்த்தி வந்துட்டு இருக்கிறாங்க. உக்ரைனுடைய வடக்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெலாரஸ் படைகள் வந்துட்டு குவிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ஓவரால் உக்ரைனுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல் அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. ரஷ்யாவுக்கும் ரெண்டு மாகாணங்களில் பெரிய அச்சுறுத்தல் அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த நேரத்தில் உக்ரைன் வந்து புத்திசாலித்தனமாக ஒரு விஷயத்தை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரும் முயற்சி எடுத்து வந்துட்டு இருக்காங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு சொன்னேன்ல, ஒரு மிசைலை வந்துட்டு ரஷ்யா ஃபயர் பண்ணுறாங்க அப்படின்னா ஒருவேளை அது லேண்ட்லேருந்து லான்ச் பண்ணக்கூடிய மிசைலாக வந்துட்டு இருக்கலாம், இல்லை ஃபைட்டர் ஜெட்லேருந்து லான்ச் பண்ணக்கூடிய ஒரு மிசைலாக இருக்கலாம். அந்த சோர்ஸை வந்துட்டு அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைன் முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஃபைட்டர் ஜெட் அப்படின்னா அந்த ஃபைட்டர் ஜெட் பேஸை கூட வந்துட்டு அடிக்கலாம், அது வந்து பெரிய சேதத்தை வந்து ஏற்படுத்தும் நண்பர்களே. ஸோ இதற்கு வந்து அமெரிக்கா பெர்மிஷன் வழங்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த பேசஸ் எல்லாம் உள்ள டீப்பாக வந்துட்டு இருக்கு. அந்த லான்ச்சிங் சிஸ்டம்ஸ் அப்புறம் வந்து இந்த ஃபைட்டர் ஜெட் பேசஸ் இதெல்லாம் கொஞ்சம் டீப்பாக வந்துட்டு இருக்கு. ஸோ அமெரிக்காவோட லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை வச்சு, லாங் ரேஞ்ச் ஆர்டிலரி வெப்பன்ஸை வச்சு உள்ள டீப்பாக இருக்கிறத அடிக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு பெர்மிஷனை வந்துட்டு இப்போது உக்ரைன் வந்து அமெரிக்கா கிட்ட கேட்க போகிறாங்க. ஆல்ரெடி அமெரிக்கா கிட்ட கேட்டாங்க, அமெரிக்கா முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இப்போ உக்ரைன் வந்து ஒரு லிஸ்ட் வந்துட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, எந்தெந்த இடத்தெல்லாம் நாங்கள் செலக்டிவாக அடிக்க முடியும், அதனால எந்த பிரச்சனையும் ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணி இந்த வாரம் அமெரிக்கா கிட்ட சப்மிட் பண்ண போகிறாங்க. உக்ரைனுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்துட்டு வாஷிங்டன் டிசிக்கு வந்துட்டு போக போகிற நண்பர்களே. ஸோ அமெரிக்கா முன்னாடி என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க வந்து பெர்மிஷன் கொடுக்கல அப்படின்னு இல்லை, அமெரிக்கா எப்படி மறுக்கிறாங்க அப்படின்னா உள்ள ஏற்கனவே ரொம்ப டீப்பாக வந்துட்டு இருக்கு, உங்களால் அதை ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. ரஷ்யா அதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய அந்த ஒரு சில முக்கியமான ஆயுதங்களை டீப்பாக உள்ளே வந்துட்டு கொண்டு போயிட்டாங்க. ஸோ நீங்கள் எப்படி வந்துட்டு அடிப்பீங்க, அது வந்து வேற ஏதாவது சேதத்தை ஏற்படுத்தி பெரிய பிரச்சனையை உண்டாக்கிற போகுது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உக்ரைன் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தந்த இடம் நாங்கள் இதை இப்படி வந்துட்டு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா கிட்ட ஒரு பிளானை வந்துட்டு காட்ட போகிறாங்க. ஸோ அப்படி ஒரு தாக்குதலை உக்ரைன் நிகழ்த்தினாங்களே ஆனால் இந்த பிரச்சனை வந்துட்டு இன்னமும் பெருசாகும். உக்ரைன் வந்து எப்படினாலும் பார்த்துக்கலாம்டா, ரஷ்யாவா நாங்களான்னு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபுல் ஸ்விங்கில் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இதனால ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனை அப்படின்றது வந்துட்டு ஏற்படும் நண்பர்களே. அதான் ரிப்பீட்டடாக வந்துட்டு எல்லாரும் சொல்லி வந்துட்டு இருக்கிறோம். ஒரு அமைதி பேச்சுவார்த்தைக்கு வந்து உக்ரைன் தயாராகணும். இந்த டொனஸ்க் பகுதியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆரம்பத்தில் இருந்து ரஷ்யாவினுடைய ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. ஒரு ஒரு சில பகுதிகள் வந்து ரஷ்யாவின் கைவசம் தான் வந்துட்டு இருந்தது. உக்ரைனுடைய அமைதிக்காகவும் அந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காகவும் உக்ரைன் வந்து இந்த டொனஸ்க் மாகாணத்தை அது சம்பந்தமான அந்த பஞ்சாயத்தை ரஷ்யாவோட டேபிளில் உட்காந்து பேசி தீர்த்துக்கிறது தான் உசிதமாக இருக்கும். இதனால் ரெண்டு சைட்லேயுமே வந்துட்டு பெரிய இழப்பு அப்படின்றது ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. உக்ரைன் அந்த முடிவை வந்துட்டு எடுப்பாங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா தற்போதைக்கு கிடையாது நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். முக்கியமான விஷயம் பார்த்தோம் உக்ரைன் ரஷ்யா போர் சம்பந்தமாக. வீடியோட தொடக்கத்தில் நம்மளுடைய பாரத பிரதமர் போட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பதிவை பற்றியும் வந்துட்டு பார்த்தோம். மறக்காம இந்த செய்தியை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.